வணக்கம். மும்பைல நீர்கொண்டியாபாளையம் அப்படிங்கிற ஒரு சிறு நகரம் இருந்திருக்கு. அங்க இருக்க எல்லா மக்களுமே அவங்களோட தினசரி வாழ்க்கையை மேற்கொண்டுட்டே இருந்திருக்காங்க. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் எல்லா மக்களும் திரண்டு போய் நின்னு நிறைய விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா அங்க ஒரு சடலம் கிடந்திருக்கு. அதை பத்தி தான் பேசியிருக்காங்க. என்ன நடந்தது அப்படிங்கிற முழு விவரம் பார்க்கலாமா? போலீஸ் ஸ்டேஷன் வாசல் முன்னாடி ஒரு வயதானவர் வந்து ரொம்ப பதட்டமான நிலைமையில இருந்திருக்காரு. போலீஸ் கூப்பிட்டு விசாரிக்கிற சமயங்கள்ல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் பேரு வந்து ராமச்சந்திரன் ஐயா, என் பையன் பேர் வந்து பிரீத்தம், அவன் வந்து ஃபுட் டெலிவரி பண்ற பையன், ஸ்விக்கியில வேலை பார்க்குறான். என்னைக்குமே வந்து நடுராத்திரி 2 மணிக்கு அவன் வந்துருவான். என்னைக்குமே அவனை பார்த்துட்டு தான் அவனுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு தான் நான் போய் தூங்குவேன். ஆனா 2 மணி ஆயும் என் பையன் வர கிடையாது. நேத்து எனக்கு ரொம்ப பதட்டமாயி போய் அவனுக்கு கூப்பிட்டு பார்த்தேன். ஆனா எனக்கு கால் கிடைக்கல. சரி என் பையன் வந்துருவான்னு சொல்லி 3 மணிக்கு 3 மணி வரைக்கும் காத்துட்டு இருந்தேன். 3 மணி 4 மணி ஆச்சு, 4 மணி 5 மணி ஆச்சு, கிட்டத்தட்ட 6 மணி விடிஞ்சிருச்சு ஐயா. என் பையனுக்கு மறுபடியும் கூப்பிட்டு பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு இருந்தது. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம என் பெரிய பையனை கூப்பிட்டு போய் மொத்த இடங்கள்லயும் விசாரிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு தெரிஞ்ச நபர்கள் கிட்ட, அவனோட நண்பர்கள் கிட்ட, அவன் வேலை பார்த்த இடங்கள்ல எல்லா இடத்துலயுமே விசாரிக்க ஆரம்பிச்சேன். எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே பதில் வந்து என்னைக்குமே போல நார்மலா தான் இருந்தாப்புல, வேலையை முடிச்சு கிளம்பிட்டான்னு சொன்னாங்க. ஆனா என் பையன் வந்து வீட்டுக்கு வரலையா, என்ன பண்றதுன்னு தெரியாம தான் நான் அப்ப போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கேன். எனக்கு நீங்க தான் வந்து என் பையனை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்து இவரை சமாதானப்படுத்திட்டு சரி ஐயா பாக்குறோம் அப்படின்னு சொல்ற இதே சமயங்கள்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் வந்திருக்கு. அந்த காலை போய் வந்து போலீஸ் எடுத்து கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீர்கொண்டியாபாளையத்துல ஒரு சடலம் கிடைச்சிருக்கு, நீங்க கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. போலீஸ் வந்து அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிற சமயங்கள்ல வந்து திடீர்னு வந்து பிரீத்தமோட அப்பாவையும் கூப்பிட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துக்கு நீர்கொண்டியாபாளையத்துக்கு போய் ரீச் ஆன பின்னாடி அந்த ஸ்பாட்ல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து மக்களுமே நிறைஞ்சிருந்தாங்க. அவங்கள எல்லாத்தையுமே விளக்கிட்டு உள்ள போய் பாக்கையில பிரீத்தமோட அப்பா கதறி கதறி எழுதுறாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயா இது என் பையன் ஐயா, என்னாச்சுன்னு தெரியல ஐயா, என் பையன் ஏன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி கதறி கதறி எழுந்திருக்காரு. போலீஸ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியாம இங்க இருக்க மக்கள் எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்க ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரவு 11:30 மணி இருக்குங்க ஐயா, இங்க ஒரு கருப்பு கார் வந்து இந்த ஊரை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருந்தது. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அண்ட் வந்து அரௌண்ட் வந்து 12:30க்குலாம் இந்த கார் காணாம போயிடுச்சு அப்படின்னு சொன்னோடனே போலீஸ்க்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்து ஒரு ஏட்டையாவை கூப்பிட்டு நீங்க போய் இந்த சிசிடிவி, இங்க இருக்க சிசிடிவிஸ்லாம் செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் அனுப்பிச்சிருக்காரு. அந்த ஏட்டையாவும் கிளம்பிட்டாரு. போலீஸ் கூப்பிட்டு வந்து பிரீதமோட அப்பாவை விசாரிச்சிருக்காரு. உங்களுக்கு யாராவது மேல சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது சொல்லியிருக்காப்புல, எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்லையா, என் பையன் ரொம்ப ரொம்ப அமைதியான பையன், என்னைக்குமே வேலையை முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்துருவான், வேற எந்த கெட்ட பழக்கமே அவனுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வேற ஏதாவது வந்து பிரச்சனைகள், அதாவது வேலையில ஏதாவது பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள ஏதாவது பிரச்சனை, இல்லை ஏதாவது காதல்ல பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது காதலிக்கிறாரா அப்படின்லாம் கேட்கும்போது, ஆமா ஐயா என் பையன் வந்து காதலிக்கிறாப்ல, என் பையனுக்கு வந்து 19 வயசுல வந்து அவன் படிச்சு முடிச்சுட்டு குடும்ப சூழ்நிலையினால வேலைக்கு போயிட்டாங்கய்யா. அதே சமயங்கள்ல வந்து எங்க பக்கத்து தெரு பொண்ணு ஒருத்தங்களை வந்து இவன் விரும்பினான். அந்த பொண்ணு வந்து MBBS படிச்சுட்டு இருக்காங்க, 2வது வருஷம் MBBS படிச்சுட்டு இருக்காங்க இப்போ. அவங்கள வந்து எனக்கு நல்லாவே தெரியும். நாங்க கூப்பிட்டு வச்சு பேசினோம். அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பிரீத்தம் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாப்ல. சரி அந்த பொண்ணு முதல்ல படிக்கட்டும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லிட்டு பிரீத்தம் வந்து வேலையை பார்க்க சொன்னேன். அவங்க நல்லா அவங்களோட ரிலேஷன்ஷிப்ல எந்த மாதிரி பிரச்சனைகளையுமே நான் பார்த்தது இல்லையா, நல்லா தான் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய க்ளூ கிடைச்சோடனே அந்த பொண்ணையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. யாராவது உங்களுக்கு யாராவது மேல சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை கேட்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து கூப்பிட்டு விசாரிக்கிற சமயங்கள்ல தான் பல உண்மைகள் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே வந்து பிரீத்தம் வந்து ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு இருக்கனால அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய தடவை வந்து பிரீத்தமுக்கு வந்து இவங்க வந்து காசு அனுப்பிச்சிருக்காங்க. உன் செலவுகள் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி நிறைய காசு அனுப்பிச்சதுனால ஒரு நாள் என்ன ஆயிருக்கு, ஒரு சில டைம்ஸ் வந்து இவங்க கிட்ட காசு இல்லாத சமயங்கள்ல அவங்க அப்பா கிட்ட தான் வந்து காசு வாங்கி பிரீத்தம் கிட்ட கொடுப்பாங்களாம். பிரீத்தம் கிட்ட கொடுக்குற அதே சமயங்கள்ல காசு வேணும் அப்படின்னு தோன்ற சமயங்கள்ல அவங்க அப்பா கிட்ட போய் அன்னைக்கு கேட்டிருக்காரு. அவங்க அப்பாவுக்கு பெரிய சந்தேகம் வந்து, இந்த என்ன நம்ம பொண்ணு இப்போ சில வாரங்களா வந்து நிறைய பணம் கேட்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த பொண்ணோட போனை வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு நம்பருக்கு மட்டும் அதிகமா பணம் அனுப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க அப்பா தெரிஞ்சோடனே என்ன ஆச்சு ஏன் அப்படின்னு கேட்டு விசாரிக்கும் போது அந்த பொண்ணு ரொம்ப பதட்டமான நிலைமையில வந்து காதல சொன்னா நம்ம மாட்டிப்போம், நம்மளுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்படி ஒரு பையன் வந்து எனக்கே தெரியாம போட்டோ எடுத்து அதை மார்ஃபிங் பண்ணி என்னை வந்து மிரட்டிட்டு இருக்கான்ப்பா, காசு கேட்கறான், அதனாலதான் காசு அனுப்பிச்சிட்டு இருக்கேன், அந்த பையனுக்கு தான்ப்பா காசு அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோடனே அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான கோவம். எப்படி என் பொண்ணை இப்படி ஒருத்தன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை யாரு அப்படின்னு விசாரிக்கும் போது நான் யாரு அப்படின்னு அந்த ஃபோனை வாங்கி செக் பண்ணி பார்க்கும்போது தெரிய வருது அது பிரீத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்ப வந்து பிரீத்தம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அப்பாவும் அவங்களோட உறவினர்கள் ஒரு சில பேரை வந்து போய் பிரீத்தமை போட்டு அடிச்சு இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டிட்டு வந்திருக்காரு. ரொம்ப மிரட்டிட்டு வந்திருக்காரு. சரி இதுக்கு மேல என் பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ண மாட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு வந்திருக்காரு. சரி அதே ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் வந்து காதலி வந்து பிரீத்தமை போய் பார்த்துட்டு, என்னை மன்னிச்சிரு பிரீத்தம், இப்படி வந்து நான் வீட்டுல வந்து என் காதல் விஷயத்த சொல்லிட்டா இதுக்கு மேல என்னை படிக்க வைக்க மாட்டாங்க, அந்த பதட்டத்துலதான் வந்து நீ தான் என்னை வந்து இப்படி சொன்ன, நீ தான் என்ன மார்ஃபிங் பண்ற அப்படி இப்படின்னு வந்து சொல்லி சமாளிச்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரீத்தம்க்கு வந்து இவ மேல இருந்த காதல்ல வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி இவங்க மறுபடியுமே காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்து ராமச்சந்திரனுக்கு தெரியும், அதாவது பிரீத்தமோட அப்பாக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பிரீத்தம் வந்து சொல்லல. இதே சமயங்கள்ல வந்து ரெகுலரா இவங்க காதலிச்சுட்டே இருந்திருக்காங்க. எப்பப்போ நேரம் கிடைக்குதோ அப்பப்போ வந்து சந்திச்சிருக்காங்க. ஆனா அன்னைக்கு சந்திக்கிற ஒரு நாள் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பிரீத்தம வந்து அவங்க காதலி சந்திக்கும் போது அந்த காதலியோட அத்தை பையன், அதாவது மாமா முறை ஆகுதுல மாமா வந்து என்ன பண்ணியிருக்காரு, பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வந்து அந்த நொடியே வந்து அங்க வந்து நின்று பிரீத்தமை பிடிச்சி திட்டிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு கிளம்பிட்டாரு. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு உன்னை என்ன பண்றோன்னு தெரியல, கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டு இருக்கோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க, காதலிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை பையன் பிடிச்சி அந்த பொண்ணை வந்து பயங்கரமா மிரட்டியிருக்காப்புல. அந்த பொண்ணு அமைதியா போயிட்டாப்புல. அடுத்த 2-3 நாள் கழிச்சும் மறுபடியும் அதே இடத்துல இவங்க 2 பேருக்கு அந்த அத்தை பையன் பார்த்துட்டாப்ல. அந்த பொண்ணு வந்து எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்கு, என் அத்தை பையன் மேல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. சரி, அந்த அத்தை பையன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீகாந்த் அப்படின்னு ஒரு நபர். அவர் வந்து அவரோட ஓன் பிசினஸ் பார்த்துட்டு இருக்காரு. சரி, அந்த ஸ்ரீகாந்தை கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி விசாரிக்க போற அதே சமயங்கள்ல வந்து போலீஸ் அனுப்பிச்ச அந்த ஏட்டையா வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜோட வராரு. அந்த ஃபுட்டேஜை வந்து இருக்கிற பீப்புள் யாரு, அதாவது அந்த கார் வச்சிருக்க அந்த பர்சன் யாரு அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதே சமயங்கள்ல வந்து ஸ்ரீகாந்தையும் கூப்பிட்டு விசாரிக்கும் போது பல திடுக்கிடும் உண்மைகள் வந்து வெளியே வருது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீகாந்த் தான் வந்து பிரீத்தம கொன்னவர் அப்படின்னு ஒரு உண்மை தெரிய வருது. எப்படி கொன்னாரு அப்படின்னா, இவர் வந்து அவர்னால ஏத்துக்க முடியல. அதாவது எப்படின்னா, அவர் வந்து அத்தை பையன் அந்த பொண்ணுக்கு வந்து, அதனால என் மாமா பொண்ணு நான் கட்டிக்கிற முறை வருது, ஆனா வந்து இவ காதலிச்சது வந்து எனக்கு பிடிக்கல, அதனால நான் தான் கொன்னேன் அப்படின்னு சொல்லி அவரே ஒத்துக்கிட்டாரு. எப்படி சார் என்ன எப்படி பண்ணீங்க, எப்படி என்ன பண்ணீங்க அப்படின்னு வந்து போலீஸ் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சோடனே எனக்கு ரொம்ப கோவம் வந்து என்ன முடிவு எடுத்தேன்னா, எங்க நண்பர்கள் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணி அந்த பையனை வந்து நான் கொன்னரலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்து நான் என்ன பண்ணேன், ஒரு 2-3 நாள் இதாவது கடந்த 2-3 நாளை வந்து அவன் பின்னாடி போய்கிட்டே இருந்து எங்கெல்லாம் போறான் அப்படிங்கிற மாதிரி அவனை கண்காணிச்சேன். கண்காணிச்சுட்டு நேத்து நைட்டு ஒரு 11:30 போல வந்து அந்த பையனை வந்து நாங்க தூக்கிட்டோம். அவன் டெலிவரி போயிட்டு இருக்க சமயங்கள்ல வந்து நான் தூக்கிட்டேன். தூக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து 2 மணி நேரமா ஒரு அந்த 2 மணி நேரமா அந்த கருப்பு கார்ல அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. எல்லாருமே அடிச்சு அதுக்கப்புறம் ஆளே இல்லாத இடத்துல வந்து அவனை போட்டு இரும்பு ராடால வந்து நான் அவன் பின்மண்டையிலையும் சரமாரியா இடங்கள்ல தாக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பின்மண்டையிலேருந்து பயங்கரமா ரத்தம் வந்துச்சு. அதே இடத்துல வந்து அவன் இறந்துட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால நான் அவனை அப்படியே போட்டுட்டு நான் போயிட்டேன். இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லி இந்த போலீஸ் விசாரணைகளை வந்து ஸ்ரீகாந்த் இந்த உண்மைகளை சொல்லிட்டாரு. இதே மாதிரி இந்த விஷயங்கள்ல அவங்க நண்பர்கள் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 பேர் இருந்திருக்காங்க. மொத்தமா 5 பேர் சேர்ந்து வந்து பிரீத்தம் அடிச்சிருக்காங்க. இந்த 5 குற்றவாளிகளையுமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. யார் யாரு, முழு விவரமான பேரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீகாந்த் முதல் நபர் ஸ்ரீகாந்த் அந்த அத்தை பையன், அதுக்கப்புறம் வந்து சிவகுமார், அதுக்கப்புறம் வந்து சஞ்சய், கௌஷிக் அண்ட் வந்து சரவணன், அவங்க 5 பேர்த்தையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலீஸ். நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். அந்த காதலிக்கு வந்து உண்மையான ஒரு காதல் இருந்திருந்தா அவங்க அப்பா கேட்கும் போதே, ஆமாப்பா நான் காதலிக்கிறேன், நான் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போய் நல்லா சம்பாரிச்ச பின்னாடி அந்த பையனை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, இப்ப இருக்க காலகட்டங்கள் அப்பா அம்மாக்கள்லாம் ஒத்துக்கிறாங்கல்ல. அப்ப அந்த காதலிக்கு வந்து தைரியம் இருந்திருந்தா காதலிச்சிருக்கலாம் இல்ல. ஏன்னா அந்த பையனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து இப்படி காதலிச்சு இப்போ வந்து அந்த பையனே இல்லாத நிலைமைக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த காதலி தானே. அவளுக்கு தைரியம் இல்லாதப்போ எதுக்கு இப்படி காதலிக்கணும், நம்பிக்கை எதுக்கு வளர்க்கணும்? இப்ப இருக்க பசங்க எல்லாருமே ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்க, பசங்க தான் வந்து காதல்ல ஏமாத்துறாங்கன்னு பல விஷயங்கள் வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா பசங்க ஏமாத்ததான் செய்யறாங்க. ஆனா பொண்ணுங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, காதல்ல நம்பிக்கை துரோகங்கிறது வேற. ஆனா வந்து இப்படி ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு வீட்டுல சொன்னா நான் மாட்டிப்பேன், அடுத்தது என்ன படிக்க வைக்காம என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, நான் படிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக எதுக்கு இப்படி பொய் சொல்லணும்? என் காதலிக்கிறவனை வந்து ஏன் காதலனே இல்லை, இப்படி தப்பானவன் அப்படின்னு வந்து அவங்க அப்பா கிட்ட பின்பம் கொடுக்கணும், அவங்க அப்பா ஏன் இவனை அடிக்கணும்? இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. உண்மையாவே உங்க பெண்களுக்குலாம் ஒரே விஷயம் தான் சொல்றேன், உங்களுக்கு காதலிக்க தைரியம் இருந்தா தயவு செஞ்சு காதலிங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. குடும்பத்துக்காக பாக்குறேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பையனை இப்படி இழந்துட்டு நிக்கிற அந்த அப்பாக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அமைதியா இருந்த ஒரு குடும்பம் இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அடுத்தது அப்படின்னு தெரியாத நிலைமைக்கு மாறிடுச்சு. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா குற்றமும் குரலுமை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.